நம்ம சொல்லியிருந்தோம் டூ டுவெண்ட்டி செவன்லேருந்தே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி. சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க, ராயல் லுக்கில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி இருபத்தேழு ரூபா தான். ஷர்ட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது அப்படியே பிளாக் பேண்ட்டு போட்டால் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஃபிஃப்டி தான். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பாக்ஸ் ஐட்டம் வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபெஸ்டிவலுக்கு எடுக்கணும், இல்லை ஃபங்க்ஷன் ஏதாவது ஒன்றுனா நீங்கள் மொத்தமாக எடுங்க, நம்மளால் எவ்வளோ முடியுமோ நம்ம பண்ணி கொடுப்போம் KM Textiles. ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஒன் நைன்ட்டி தாங்க. நூற்றி தொண்ணூறுரூவா நம்ம கொடுத்துருக்கோம். நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு யாருங்க சட்டை கொடுப்பா? இப்போ தையக்கூலியே என்ன ரேட்டு போய்க்கிருக்கு. ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மென்ஸ் செக்ஷனில் தாங்க இருக்கோம். மென்ஸ் செக்ஷனில் KM Textiles. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா madurai vilakkuthoon Kamarajar சாலை, அடையார் ஆனந்த பவனுக்கு அப்படியே எதிர்போகிற சந்துக்குள்ளே தாங்க நம்ம கடை அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது ஃபுல்லாமே ஜென்ஸுக்கான சட்டை தாங்க. ஃபுல்லாமே ஃபுல்லாமே ரேஞ்சுன்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாலேருந்து நானூற்றம்பது ஐநூறுரூவா வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம் KM Textiles. ஸோ இது ரேட்டு இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷர்ட்டு தாங்க, பாக்ஸ் ஐட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்லேயே பிளெயினு, செக்குடு, அது மட்டும் இல்லாமல் காட்டனு, உங்களுக்கு பாலிஸ் எல்லாமே மிக்ஸு எல்லாமே கலந்தே வரும் உங்களுக்கு. ஸோ ஒவ்வொன்றா அப்படியே காமிக்கிறேன், எனக்கு எதை எடுக்கிறதுனே தெரில. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மல் செட்டுங்க. இது ஃபுல்லாமே ஃபார்மல் செட்டில் உள்ளது பார்த்தீங்கன்னா ரேட்டு இரநூத்தம்பது ரூபா ரேட்லேருந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு நம்ம சொல்லியிருந்தோம் டூ டுவெண்ட்டி செவன்லேருந்தே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி. இதில் பார்த்தோம்னா உங்களுக்கு பிளெயினு, இந்த மாதிரி பிரிண்ட்டு, செக்குடு, இந்த மாதிரி மூணு டைப்பில் நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம KM Textiles. ஸோ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்கும் பாருங்கள். சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க, ராயல் லுக்கில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி இருபத்தேழு ரூபா தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து எடுத்துட்டோம்னா முப்பத்தாறுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம KM Textiles அவைலபிளாக இருக்குது. ஸோ பிரிண்ட் இந்த மாதிரி செக்குடு இருக்குது, செக்குடையும் பார்ப்போம். செக்குடு ஷர்ட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது அப்படியே பிளாக் பேண்ட்டு போட்டால் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஃபிஃப்டி தான். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாமே உங்கள்கிட்ட நம்ம KM Textiles லோ ரேஞ்சில் கொடுத்துருக்கோம், பட்ஜெட் ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். ஸோ இது அப்படியே அப்படியே உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன், எடுத்து என்ன ரேட்டில் எடுக்கலாம் எனக்கே தெரில எதை எடுக்கணும்னு காமிக்கிறேன் எப்படியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வரும். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பாக்ஸ் ஐட்டம் வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். இந்த மாதிரி உங்களுக்கு பிளெயினில் வந்துடுது. ஸோ அடுத்து என்ன எடுக்கலாம், அடுத்து இந்த மாதிரி செக்குடு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா, நானூற்றம்பது ரூபா, நானூற்றி முப்பது ரூபா ரேட்டில் செக்கு டைப்பில் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே நீங்கள் மில்லியன் வரும் பிராண்ட் பேர். இந்த பேரை நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம KM Textiles கொடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன்னா வீடியோவில் நம்ம எல்லாமே காமிக்க முடியாது.
இதுலேருந்து ஒன்று எடுங்க.
ஸோ இதை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இதுவும் செக்குடு தான், ஆனால் Half slack.
ஆமாம், இது செக்குடு தான். ஆமாம், இது ஆஃப் ஃபுல் ரெண்டுமே இருக்குது நம்ம KM Textiles. ஸோ வீடியோ வந்து நம்ம எல்லாமே காமிக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம KM Textiles வேகமாக வாங்க, கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபெஸ்டிவலுக்கு எடுக்கணும், இல்லை ஃபங்க்ஷன் ஏதாவது ஒன்றுனா நீங்கள் மொத்தமாக எடுங்க, நம்மளால் எவ்வளோ முடியுமோ நம்ம பண்ணி கொடுப்போம் KM Textiles. ஏன்னா எங்களோட நோக்கமே பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து அவங்களுக்கு வந்து எவ்வளோ முடியுமோ குறைஞ்ச விலையில் தரம் உயர்ந்த பொருளை கொடுக்கணுன்ற எண்ணம் மட்டும்தான் எங்களுக்கு. ஸோ எங்களுக்கு பார்த்தோம்னா அதுதான் நோக்கமே. முடிஞ்ச அளவுக்கு நம்ம எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ கொடுப்போம் நம்ம.
ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஒன் நைன்ட்டி தாங்க. நூற்றி தொண்ணூறுரூவாவில் நம்ம கொடுத்துருக்கோம். நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு யாருங்க சட்டை கொடுப்பா? இப்போ தையக்கூலியே என்ன ரேட்டு போய்க்கிருக்கு. முதல் நம்ம பார்த்தது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபார்மல் செட்டில் இரநூத்தம்பது ரூபா ரேட்டில் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஷுவலில் வந்துடும். உங்களுக்கு வெறும் நூற்றம்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருக்கோம்.
cotton shirts எல்லாம்.
இது காட்டன் செட். இது ஃபுல்லாமே இது பார்த்தீங்கன்னா செக்கு டைப்பு இருக்குது. உங்களுக்கு நார்மலாக பிளெயின் இந்த மாதிரி எல்லா டைப்லேயும் வந்துடும். இது ஃபுல்லாக செக்குடு தான் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துக்க ஃபுல்லாக இது சைஸ்ன்னு எடுத்துட்டோம்னா உங்களுக்கு எஸ்லேருந்து எம் எல் எக்ஸ்எல் வரைக்கும் வரும் உங்களுக்கு. ஸோ இந்த ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் நூற்றி தொண்ணூறுரூவா தான். வெறும் நூற்றி தொண்ணூறு.
ம்
ஸோ நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு சட்டை. ஸோ இதோட கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது ஃபுல்லாமே அது நூற்றி தொண்ணூறுரூவா தாங்க.
ம் ம் ஓகே. ஸோ அடுத்த செலக்ட் அடுத்த collection
Single pocket, double pocket.
Right. So இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா இதிலே பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு சிங்கிள் பாக்கெட்டில் வரும். இது ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து முந்நூற்றி சில்லற வரும். உங்களுக்கு முந்நூற்றி சில்லறனா முந்நூற்றி முப்பது ரூபா முந்நூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி ரேட்டில் வரும் உங்களுக்கு. ஸோ இது செட்டு. இது ஃபுல்லாமே காட்டனு. இது வந்து உங்களுக்கு சும்மா டிஸ்பிளேக்கு மூணு பீஸ் வச்சுருக்கோம். கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. இன்னும் நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பாக்கெட்டில் வந்துடும். பயலுக்கு எல்லாமே போடுற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி நாற்பது ரூபா வரும். ஸோ இது அதே மாதிரி தான் உங்களுக்கு செக்குடுலேயே உங்களுக்கு செக்கு டைப் இருக்கும், பிளெயின் இருக்கும், ஜீன்ஸ் மாடல் இந்த மாதிரி எல்லா டைப்லேயும் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தது பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் கம்மி தான். ஏன்னா இது மட்டும் இல்லாமல் கேஎம் டெக்ஸ்டைலில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த இது பார்த்துக்கிறீங்களா, இது ஃபுல்லாமே பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஷர்ட்டு தான். ஷர்ட் கலெக்ஷன்ஸ் தான் இது ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கிறது ஃபுல்லாக. ஸோ அப்படி இது மட்டும் இல்லாமல் நம்ம ஜீன்ஸ் டைப்லேயும் கொடுத்துருக்கோம் பவுச்சா. ஸோ இந்த மாதிரி பவுச்சில் வந்துடும் உங்களுக்கு.
ஒரு ஜீன்ஸ் ஷர்ட் சார்.
இது ஃபுல்லாக ஜீன்ஸ் ஷர்ட். இது இந்த மாதிரி பவுச்சில் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் ஒயிட்லேயே பிரிண்ட்டு வேணால் பிரிண்ட்டு கொடுத்துருக்கோம். Print plain. So இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும் இது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிளெயின்லேயே நம்ம கொடுத்துருக்கோம் ஷர்ட்டு. இந்த மாதிரி ரோலில் வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே ரோல் ஷர்ட் தான் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மலாக நல்லாயிருக்கும் இது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு செக்கு டைப்லேயும் கொடுத்துருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லைங்க, இது மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட வந்து ஜீன்ஸ் பேண்ட் இருக்குது. ஜீன்ஸ் பேண்ட்டு, கேட்டன்ஸ் பேண்ட்டு, இந்த மாதிரி பேண்ட்டுகளும் இருக்குது நம்மள்ட்ட. இது பார்த்தோம்னா முப்பத்தி நாலுலேருந்து ரொம்ப நாற்பது நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்மள்ட்ட கேஎம் டெக்ஸ்டைல் அவைலபிளாக இருக்குது. ஸோ ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாலேருந்தே நம்ம ஸ்டார்டிங் இருக்குது. அறுநூத்தம்பது ரூபா வரைக்கும் நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே நம்ம கேஎம் டெக்ஸ்டைலுக்கு வாங்க.